Rohit Kohli ஓர் இளம் மற்றும் திறமையான கிரிக்கெட் வீரர், தான் விரும்பும் கிரிக்கெட் விளையாட்டில் தனது இடத்தை கண்டுபிடிக்க போராடுகிறார். அவரது கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இருந்தபோதிலும், அவர் தனது சக வீரர்களால் மறைக்கப்படுவதாகவும், கிரிக்கெட்டில் தனது எதிர்காலம் குறித்து நிச்சயமற்றதாகவும் உணர்கிறார். ஒரு நாள் ரோஹித் கோலி தனது தாத்தாவின் அறையை ஆராயும்போது, சிக்கலான செதுக்கல்கள் மற்றும் விசித்திரமான ஒளியுடன் கூடிய பழைய மர்மமான கிரிக்கெட் மட்டையை கண்டுபிடித்தார். இக்கட்டான காலங்களில் மக்களை ஒன்றிணைக்கவும் நம்பிக்கையை ஊட்டவும் இந்த பேட் ஒரு காலத்தில் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரருக்கு சொந்தமானது என்பதையும், அந்த கிரிக்கெட் வீரர் தனக்கு அதை பரிசாக கொடுத்ததையும் அவரது தாத்தா வெளிப்படுத்துகிறார். ஆர்வத்துடன் ரோஹித் கோலி தனது போட்டிகளில் மட்டையை பயன்படுத்த தொடங்குகிறார். விரைவில் அவரது அணி வெற்றி பெறத் தொடங்குகிறது, மேலும் அவர் அங்கீகாரத்தை பெறுகிறார். இருப்பினும், மட்டையின் சக்தி தனது திறமையை அதிக நன்மைக்காக பயன்படுத்துவதற்கான பொறுப்புடன் வருகிறது என்பதை அவர் உணர்ந்தார். ரோஹித் கோலி புகழ்பெற்ற மட்டையின் ரகசியங்களை வெளிக்கொணர ஒரு பயணத்தை தொடங்குகிறார். குழுப்பணி, விடாமுயற்சி மற்றும் தன்னலமற்ற தன்மை பற்றிய மதிப்புமிக்க பாடங்களை கற்பிக்கும் பல்வேறு நபர்களை சந்திக்கிறார். வௌவால்களின் வரலாறு மற்றும் அது தனது சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி அறிந்து கொள்கிறார். ரோஹித் கோலி ஒரு கிரிக்கெட் வீரராகவும் ஒரு நபராகவும் வளரும்போது, அவர் சவால்களையும் பின்னடைவுகளையும் எதிர்கொள்கிறார். ஆனால் மட்டை அவரது நம்பகமான துணையாக உள்ளது. வௌவால்களின் உண்மையான சக்தி அதன் மாயாஜாலத்தில் இல்லை, மாறாக அது பிரதிபலிக்கும் மதிப்புகள் மற்றும் அது மற்றவர்களுடன் தனக்கு உதவும் தொடர்புகளில் உள்ளது என்பதை அவர் கண்டுபிடித்தார். இறுதியில், பழம்பெரும் பேட்டுடனான ரோஹித் கோலி பயணம் உண்மையான வெற்றி உள்ளிருந்து வருகிறது என்பதையும், ஒரு சாம்பியனின் உண்மையான அளவுகோல் வெற்றி இல்லை, மாறாக அவர்களைச் சுற்றியுள்ளவர்கள் மீது அவர்கள் ஏற்படுத்தும் நேர்மறையான தாக்கத்தில் இருப்பதையும் அவருக்கு கற்பிக்கிறது. நன்றி. வாழ்க நலமுடனும் வளமுடனும்.